வணக்கம், முதலமைச்சர் உதவி மையத்துக்கு தங்களை வரவேற்கிறேன். என் பெயர் டீனா. தங்களுக்கு எவ்வாறு உதவலாம் சொல்லுங்கள்.
வணக்கம் மேடம். நான் கவிதா, திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கள் மேம்.
இந்த ugtrbexam வச்சாங்க இல்லைங்க மேடம்?
ஆமாங்க மேம்.
இந்த வேகன்சி அதுவும் இங்கிலீஷ் எஸ்பெஷலி ரொம்ப கம்மியாக இருக்குது மேடம். கொஞ்சம் சிஎம்மோட கவனத்துக்கு கொண்டு போகிற மாதிரி எங்களோட கோரிக்கையை அவங்க கிட்ட வச்சு எங்களுக்கு கொஞ்சம், அதுவும் ஸ்பெஷலாக இந்த இங்கிலீஷ் ரொம்ப வேகன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது மேடம். ஆனால் நாலாயிரத்துக்கு மேலே பாஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் வேகன்சி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி சில்லறை தான் மேடம் இருக்குது. அது எங்களுக்கு கொஞ்சம் கூட பத்தவே இல்லை. எங்களுக்கு கொஞ்சம் இதை ரொம்ப தாழ்மையான வேண்டுகோள், அதை சிஎம்மோட கவனத்துக்கு கொண்டு போகணும். அதுக்காக தான் மேடம் இந்த கால் பண்ணி இந்த கோரிக்கையை உங்களுக்கு கொஞ்சம் வைங்க மேடம்.
சரிங்க மேம், கண்டிப்பாக மேம். நாங்கள் எங்கள் சைட்லேருந்து சிஎம் சாருக்கு தெரியப்படுத்துகிறோம் மேம்.
ம் thank you madam.
நன்றி மேம். வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் ஆயிரத்தி ஐநூறு என்ற எண்ணுக்கும் முதலமைச்சர் உதவி மையம் அழைத்ததற்கு நன்றி மேம்.
ம் Thank you ma'am.